திருக்கைலாய பரம்பர தருமை ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுடைய மணி விழாவானது தர்மபுர ஆதீனத்தில் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. குரு முதல்வர் திருக்கைலாய பரம்பரை ஸ்ரீலஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளுடைய அருளாசையுடனும் திருக்கைலாய பரம்பரை தருமையாதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுடைய மணிவிழாவில் THANJAI venkat யூடியூப் சேனலும் கலந்து கொண்டதில் அடியேன் பெற்ற பாக்கியமாக கருதுகின்றேன். சைவத்திற்கும் தமிழுக்கும் சமயத்திற்கும் மிகப்பெரிய தொண்டாற்றி கொண்டிருக்கின்ற தர்மயாதீனத்தினுடைய அந்த இடத்தில் நம் பாதம் பட்டாலே பெரும் பாக்கியவனாகவே கருத வேண்டும். அந்த அளவிற்கு தமிழுக்கும் இறைவனுக்கும் தொண்டாற்றிய ஒரு மடம் இன்றளவும் தொண்டாற்றி கொண்டிருக்கின்ற குருமகா சன்னிதானத்தினுடைய இந்த மணிவிழாவில் அவர் இன்னும் பல பல ஆண்டுகள் இந்த தமிழுக்கும் சைவத்திற்கும் தொண்டாற்ற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். நானூற்றி ஐம்பது ஆலயங்களுக்கு சென்று சிவாலய தரிசனம் ஒவ்வொரு நாளும் என கணக்கிட்டு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நூட்களை வெளியிட்டது. திருவாசகம், தேவாரம், திருமுறைகள் முற்றோதுதல், அதே போல பரதநாட்டியம், பட்டிமன்றங்கள், சமய நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் என அத்தனை நிகழ்ச்சிகளும் இந்த மணிவிழாவில் நாம் கண்டது. உண்மையிலேயே வந்து ம குருமகா சன்னிதானம் அவர்கள் இன்னும் எத்தனை எத்தனை சாதனைகளை புரிய வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வட இந்திய ஆதீன மடங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஜகத்குரு என்ற பட்டத்தை இந்த மணிவிழாவில் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னால், நம்முடைய ஆதீனம் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுடைய அந்த தரிசனத்தை நாம் எவ்வாறு பெற வேண்டும்? அவரை கண்டாலே இறைவனை காண்பதற்கு சமமாக இருக்கக்கூடிய இந்த குருவருளும் திருவருளும் ஒரே இடத்தில் கிடக்கக்கூடிய சைவ மடத்தினுடைய இந்த குருமகா சன்னிதானத்தினுடைய மணிவிழாவில் அவருடைய ஆசியை பெற்றது THANJAI venkat யூடியூப் சேனலானது பெரும் பாக்கியமாக கருதி அடியேன் அவருடைய பொற்பாதத்தில் மணிவிழா ஆசியை பெற்ற மகிழ்ச்சியுடன் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். திருநீல கண்டத்து குயவனார் கடியேன்.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியே.